வணக்கம் SIVAJI MURASU நேயர்களே. எந்த ஒரு நடிகனின் ரசிகனுக்கும் கிடைக்காத ஒரு உல்லாச சொர்க்கபுரி சிவாஜி ரசிகனுக்கு மட்டுமே வாய்த்தது. சந்தோஷமான மனநிலையில் அந்த ரசிகனை இருக்க வைத்த இடம் அது. அது நடிகர் திலகத்தின் சாந்தி திரையரங்கம். தன் சொந்த திரையரங்காக ஒவ்வொரு சிவாஜி ரசிகனையும் நினைக்க வைத்த இடம் சாந்தி தியேட்டர் என்றால் அது மிகையாகாது. அந்த சாந்தி தியேட்டருக்கு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் வருவாரா, வந்திருக்கிறாரா? சிவாஜியை சாந்தி தியேட்டரில் பார்த்தேன் என்று யாரும் சொன்னதாக தெரியவில்லை. இந்த குறையை அவர் நடித்த படங்கள் போக்கியது. வெளியூர்களில் இருந்து சென்னை வரும் ஒரு சிவாஜி ரசிகன் வந்த வேலை முடிந்ததும் அவன் பார்க்க விரும்புவது சாந்தி தியேட்டரைத்தான். சென்னையின் புகழ்பெற்ற இடங்கள் மெரினா பீச் எல்லாம் அப்புறம்தான். நேரம் இருந்தால் சாந்தியில் படம் பார்த்துவிட்டு ஊர் போனதும் எல்லோரிடமும் சொல்லி பெருமைப்பட்டுக் கொள்வான் சாந்தி தியேட்டரில் படம் பார்த்ததாக. சாந்தி தியேட்டருக்கு பல சிறப்புகள் உண்டு, வரலாறு உண்டு. அதில் ஒன்றுதான் சிவாஜி சாந்தி தியேட்டரில் நடித்தது. எந்த சிவாஜி திரைப்படங்களில் சிவாஜி நடித்தார் என்பதைத்தான் இதில் நாம் மேற்கொண்டு பார்க்கப் போகிறோம். சாந்தி தியேட்டர் ஆரம்பிக்கப்பட்டது 1961. முதலமைச்சர் காமராஜ் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டது. சாந்தி தியேட்டர் ஆரம்பிக்கப்பட்டு 4 வருடங்கள் கழித்து, அதாவது 1965இல் வெளியான சிவாஜி படம் நீலவானம். இந்த படத்தை இயக்கியவர் பி. மாதவன், கதாநாயகி தேவிகா ராஜஸ்ரீ. சாந்தி தியேட்டரில் படம் பிடிக்கப்பட்ட முதல் படம் நீலவானம் தான். இந்த திரைப்படத்தில் சாந்தி தியேட்டர் பல முறை காட்டப்படும். இதில் ஒரு விசேஷம் என்னவென்றால், சாந்தி திரையரங்கில் டிக்கெட் கிழிக்கும் ஒரு ஊழியராகவே நடிகர் திலகம் நடித்திருப்பார். நடிகை ராஜஸ்ரீயுடன் நடிகர் திலகம் நடித்த காட்சிகளும் தேவிகாவுடன் சாந்தி தியேட்டர் வந்து படம் பார்ப்பது போலவும் காட்சிகள் இருக்கும். தமிழ் சினிமா வரலாற்றில் ஒரு பெரிய நடிகர் தான் சொந்தமாக கட்டிய தியேட்டரை திரைப்படத்தில் இடம்பெறச் செய்ததும் அந்த திரையரங்கிலேயே அவர் பணிபுரிவதுமாக காட்சிகள் இடம்பெற்றதும் சிவாஜி நடித்த இந்த நீலவானம் திரைப்படத்தில் மட்டும்தான். 1969இல் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் சரோஜா தேவி நடித்த படம் அஞ்சல் பெட்டி 520. சிவாஜி கணேசன் சரோஜா தேவி இருவரும் ஒரே காட்சியில் மவுண்ட் ரோடில் நின்று பேசிக் கொண்டிருப்பதாக படத்தில் ஒரு காட்சி வரும். பின்னணியில் அழகான சாந்தி திரையரங்கமும் காண்பிக்கப்படும். இன்னொரு கோணத்தில் சாந்தி முகப்பில் தங்கச் சுரங்கம் படத்தின் முழு பேனரும் நடிகர் திலகம் தொப்பி அணிந்து கண்ணில் கண்ணாடியுடன் இடது கையில் துப்பாக்கி பிடித்து நிற்கும் கட்டவுட் வெகு நேரம் காட்சிகள் இடம்பெறும். இன்னொரு பேனரில் நடிகர் திலகமும் பாரதியும் இருக்க நடிகர் திலகத்துக்கு ரசிகர்கள் போட்ட மாலையுடன் பேனர் இருக்கும். டி.என். பாலு முதன் முதலாக இயக்குநராக அறிமுகமான படம் அஞ்சல் பெட்டி 520. தன் குருநாதர் ராமண்ணாவின் படம் தங்கச் சுரங்கம் என்பதால் அதிக காட்சிகளில் கவர் பண்ணினாரோ என்னவோ.
சாரதா, என்ன இது?
அதெல்லாம் பேச இப்ப நேரம் இல்ல. இன்னும் கொஞ்ச நேரத்துல தபால் எல்லாம் ரயில்ல போக போகுது. அதே ரயில்ல நீங்களும் மதுரைக்கு போய்.
1972இல் வெளிவந்த படம் பட்டிக்காடா பட்டணமா. இதில் ஒரு காட்சியில் சிவாஜியை அடியாட்கள் காரில் கடத்தி செல்வார்கள். கார் மவுண்ட் ரோடு வழியாக போகும்போது சிவாஜியிடம் அடியாட்கள் சாந்தி தியேட்டரை காண்பித்து, இதுதான் சாந்தி தியேட்டர் தெரியுமா என்று கேட்டு அடிப்பது போல ஒரு காட்சி வரும். அதற்கு பின்பு அடியாட்களை சிவாஜி விளாசி தள்ளும் போது சாந்தி தியேட்டரை பற்றி கேட்ட அடியாளை சிவாஜி அடிக்கும் போது சாந்தி தியேட்டரை பற்றி எங்கிட்டயே கேட்கறியான்னு சிவாஜி ஒரு பஞ்ச் அடிப்பார். காது கிழிய விசில் சத்தம் பறக்கும் தியேட்டரில். மிகவும் பிரபலமாக பேசப்பட்ட காட்சி இது.
பாத்தியா, இதுதான் சாந்தி தியேட்டர். எப்படி இருக்கு?
அதேபோல 1972ஆம் வருடம் வெளியான படம் தவப்புதல்வன். இந்த படத்தில் KR Vijaya சாந்தி திரையரங்கில் டிக்கெட் வாங்கி வைத்துக்கொண்டு சிவாஜிக்காக காத்திருப்பது போல காட்சி வரும். சிவாஜி வரமாட்டார். அப்போது சாந்தி திரையரங்கில் பாபு படம் ஓடிக்கொண்டிருக்கும். பாபு பட பேனர் கட் அவுட் எல்லாம் காட்டுவார்கள். சாந்தி தியேட்டர் போட்டோ கேலரியில் பாபு பட புகைப்படங்கள் வைக்கப்பட்டிருப்பதையும் படத்தில் காட்டுவார்கள்.
ஹாய் வசந்தி. ஹாய்.
யமனுக்கு யமன் திரைப்படத்திலும் சாந்தி தியேட்டர் காண்பிக்கப்படும். படத்தில் யமனாக வரும் சிவாஜியும் சித்திரகுப்தனாக வரும் தேங்காய் சீனிவாசனும் யமலோகத்தில் இருந்து பூமிக்கு வருவதாக காட்சி அமைப்பு இருக்கும். மவுண்ட் ரோடில் அவர்கள் நடந்து வருவது போன்றும் சாந்தி தியேட்டர் வளாகத்தில் இருவரும் பேசிக்கொள்ளும் காட்சிகள் இடம்பெற்று இருக்கும். அப்போது சக்கை போடு போட்டுக் கொண்டிருந்த நடிகர் திலகத்தின் 200வது படமான திரிசூலம் திரைப்படம் சாந்தி தியேட்டரில் ஓடிக்கொண்டிருக்கும். திரிசூலம் பட பேனர்களை படத்தில் காட்டுவார்கள். அந்த காட்சியில் வசனகர்த்தா AL Narayanan கூட வருவார்.
உடனே அனுப்பி வை. யாரிடம்? தேவலோகத்திற்கு. யமன்டா, யமன்டா.
நெஞ்சங்கள் படமும் சாந்தி தியேட்டரில் படமாக்கப்பட்டிருக்கும். சிவாஜியுடன் YG மகேந்திரனும் நடித்திருப்பார். அப்போது சாந்தி தியேட்டரில் சிவாஜி நடித்த வா கண்ணாவா படம் ஓடிக்கொண்டிருக்கும். வா கண்ணாவா பட கட் அவுட் அந்த காட்சியில் காட்டப்படும்.
இது யார் தியேட்டரு? இங்க பிளாக் டிக்கெட் அதுவும் என்கிட்ட வைக்கிறான்.
சிவாஜி புரொடக்ஷன் தயாரித்த மன்னன் திரைப்பட ஷூட்டிங்கும் சாந்தி தியேட்டரில் எடுக்கப்பட்டது. பிரபு நடித்த சின்னத்தம்பி படத்தின் வெற்றி விழா சாந்தி தியேட்டரில் நடைபெறுவதாக காட்சிகள் இருக்கும். சின்னத்தம்பி வெற்றி விழாவில் சாந்தி திரையரங்கில் முதல் டிக்கெட் வாங்குபவர்களுக்கு தங்க மோதிரம் பரிசளிக்கப்படும் என்ற அறிவிப்பால் முதல் டிக்கெட் வாங்கி செல்பவராக ரஜினிகாந்த் நடித்திருப்பார். அந்த காட்சியில் பரிசு கொடுக்கும் தொழிலதிபராக நடிகை விஜயசாந்தி நடித்திருப்பார். ரஜினிகாந்த் சாந்தி தியேட்டரில் டிக்கெட் கவுண்டரில் முண்டு எடுத்து டிக்கெட் வாங்குவதாக காட்சிகள் இருக்கும்.
உள்ள வாங்க.
மிஸ் சாந்தி தேவி.
வணக்கம்.
இந்த படத்துல சாந்தி தியேட்டர் உரிமையாளர் சார்பாக
சாந்தி தியேட்டர் சிவாஜி ரசிகர்களுக்கு சாந்தியை கொடுத்த இடம். ஒவ்வொரு சிவாஜி ரசிகரின் வாழ்விலும் ஒவ்வொரு மலரும் நினைவுகளை கொண்டது சாந்தி தியேட்டர். சாந்தி தியேட்டர் இடிக்கப்பட்ட போது சாந்தியை தொலைத்த ரசிகர்கள் என்று ஒரு பத்திரிகை கட்டுரை வெளியிட்டது என்பது குறிப்பிடத்தக்கது.